நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு புகழ்பெற்ற பாடல்களை எல்லாம் பாடி புகழ் பெறாமல் போன ஒரு பாடகியை பற்றி பார்க்க பார்க்க போகின்றோம் இந்த வீடியோவில். யார் அந்த பாடகி அப்படின்னு போட்டு ரொம்ப குழப்பிக்க வேணாம். நான் ஒரு ஜஸ்ட் ஒரு கொஞ்சம் டிஸ்டன்ஸ்ல நான் ஓப்பன் பண்ணிடுறேன். நான் கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்க. அந்த பாடகி யார் என்று நீங்கள் அறிவதற்கு முன்னால் இந்த பட காட்சிகளில் நடிக்கும் நடிகர் நடிகை இது யாருன்னு நீங்க அவசியம் தெரிஞ்சுக்கணும். இதுல மோகன் சர்மா அப்படிங்கிற ஒரு ஹீரோ, ஹீரோயின் யாருன்னு கேட்டீங்கன்னா லக்ஷ்மி. யார் அந்த மோகன் சர்மா? லக்ஷ்மி என்னுடைய முதல் கணவர். என்ன திரைப்படம் அப்படின்னு கேட்டீங்கன்னா தூண்டில் மீன், எழுபத்தி ஐந்தில் வந்த திரைப்படம். ஒரு கலக்கு கலக்கிய படம் அது. நமக்கு இங்கு சங்கதி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த புகழ்பெற்ற பாடகி, அதை புகழ்பெற்ற பாடல்களை பாடிய பாடகி அவர் வேறு யாரும் அல்ல, அவர் மிகப்பெரிய ஒரு இசையமைப்பாளரின் மனைவி வேறு. அந்த இசையமைப்பாளர் மெலடி கிங் we Kumar அவர்கள். வி குமார் அவர்களின் மனைவி சொர்ணா என்கின்ற பாடகியை பற்றித்தான் நாம் இங்கு பார்க்க போகின்றோம். அவருடைய குரலை கேளுங்கள்.
என்னோடு என்னென்னவோ ரகசியம்.
ஒரு சூப்பர் டூப்பர் சாங்காக கருதப்பட்டது இந்த பாடல் அந்த காலத்தில். காரணம் வி குமார் அவர்களின் மெட்டு ஒருபுறம், மற்றொரு புறம் இந்த குரல். இணைந்து பாடியது யார் தெரியுமா? சற்றே பொறுங்கள் நேயர்களே, கேட்கலாம்.
உன்னோடு சொல்ல வேண்டும் அவசியம்.
தூண்டில் மீன் என்கின்ற திரைப்படம் எழுபத்தி ஏழில் திரைக்கு வந்தது. ரா சங்கரன் என்பவர் தான் இயக்கியிருப்பார். ஜாவர் சீதாராமன் தான் கதை எழுதியிருப்பார். ஒரு த்ரில்லர் பிலிமுங்க அது. ரொம்ப ஒரு த்ரில்லர் ஸ்டோரி. ஏன்னா ஜாவர் சீதாராமன் கதை எழுதியிருக்கார் இல்லையா, ஒரு த்ரில்லிங் ஸ்டோரி ரொம்ப பிரமாதமா இருக்கும் அப்படிங்கிறாங்க. காரைக்குடி நாராயணன் என்பவர் தான் திரைக்கதை எழுதியிருப்பார். அவர் பிலிமாக மாத்தினார். ரொம்ப முக்கியம் அப்படின்னு நீங்க முணங்க வேண்டாம். அடுத்தது வருவோம். அந்த பாடகி சொர்ணா அவர்கள் இந்த படத்தில் எப்படி பாட வந்தார் என்றால் வி குமார் இசை இயக்குனர் தான் சொல்லியிருக்கின்றார். உங்கள் மனைவியை ஏற்கனவே அவர் பாடியிருக்கின்றார் அல்லவா, இதில் ஒரு பாடல் பாட வைக்கிறேன் என்று. அப்பொழுதுதான் வி குமார் ஒரு அரை மனதுடன் பாட வைத்தார். இதற்கு முன்பே நிறைய பாடல்கள் பாடிவிட்டார் சொர்ணா. இருந்தாலும் இந்த படத்தில் ஒரு தயக்கத்துடன் தான் ஒப்புக்கொண்டாராம். வி குமார் அவர்களின் மனைவி சொர்ணா என்கின்ற பாடகியோடு இணைந்து பாடிய அந்த ஆண் குரல் யார் தெரியுமா? வாருங்கள் கேட்டு விடுவோம்.
சொல்லத்தான் ஆசை துடிக்கின்றதோ,
சாட்சாத் பி ஜெயச்சந்திரன் அவர்கள் தான் சொர்ணாவுடன் இணைந்து பாடியது இந்த பாடலை.
அச்சம் தடுக்கின்றதோ.
லக்ஷ்மி அவர்களின் முதல் கணவர் மோகன் சர்மா என்று சொன்னேன். அவர் எழுபத்தி ஐந்தில் தான் லக்ஷ்மியை திருமணம் புரிந்தார். ஐந்து ஆண்டுகள், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரை தான் அவர்கள் இணைந்து வாழ்ந்தார்கள். அதன் பிறகு பிரிந்து விட்டார்கள் என்று கூறப்படுகிறது. இந்த திரைப்படத்தில் நடிக்கும் பொழுது இருவரும் தம்பதிகளாக இருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
இசை அமைப்பாளர் வி குமார் அவர்களை பற்றி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ பதிவிட்டுள்ளேன். அதில் நிறைய விவரங்கள் அவரை பற்றி கூறியுள்ளேன். இருப்பினும் அவரது இசை லாவகத்தை பற்றி இந்த வீடியோவிலும் நான் குறிப்பிடாமல் இருக்க முடியாது. மெலடி கிங் என்று பெயரெடுத்த வி குமார் அவர்களுடைய லாவகம் ஒரு அலாதியானது. ஏனோ தெரியவில்லை, மிகப்பெரிய பொக்கிஷங்களை எல்லாம் வி குமார் தந்திருந்தும் கூட அவர் எட்ட வேண்டிய புகழை எட்டவில்லை என்று கூறப்படுகிறது. நான் என்ன கூறுவது, இசை வட்டாரம் கூறுகிறது. வி குமார் அவர்களுக்கு பிடித்த ஒரு வாத்தியம் எதுவென்றால் ஹார்மோனியம் என்றாலும் கூட ஸ்ட்ரிங் இன்ஸ்ட்ருமெண்டை பயன்படுத்துவதில் அவர் மிகப்பெரிய வல்லவர் என்று கூறுகிறார்கள். ஸ்வர்ணா அவர்கள் பாடும் அந்த சரணத்தை பாருங்கள்.
நள்ளிரவில் மெல்ல மெல்லிடையை கிள்ளு.
சற்று கூர்ந்து கவனித்தோமானால் சசிரேகாவின் சாயல் தெரியும் சொர்ணா அவர்களின் குரலில்.
தந்திரங்கள் உண்டு நான் என்ன அறியா பெண்ணா.
ஸ்வர்ணா அவர்கள் பாட வந்தது எந்த ஆண்டு என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. ஆரம்பத்தில் ஸ்வர்ணா அவர்கள் குச்சிப்புடி நடனத்திற்காக அவர் சகோதரியுடன் சேர்ந்து பாடல்கள் பாடிக்கொண்டிருந்தாராம். அந்த சமயத்தில் வி குமார் அவர்கள் இசை நிகழ்ச்சிகள் நடத்தி கொண்டிருந்தார். நான் உங்கள் இசைக்குழுவில் பாட வரலாமா என்று வாய்ப்பு கேட்டு தேடிச் சென்று இருக்கின்றார் ஸ்வர்ணா அவர்கள் வி குமாரிடம். தன்னுடைய இசைக்குழுவில் பாடுவதற்கு ஸ்வர்ணாவுக்கு வி குமார் அவர்கள் வாய்ப்பு கொடுத்திருக்கின்றார். அப்பொழுதுதான் இருவருக்கும் இடையே காதல் மலர்ந்தது என்று கூறப்படுகிறது. இருவரும் திருமணம் செய்து கொண்டார்கள். இவர் இசையமைக்கும் படங்களில் அவர் பாட ஆரம்பித்தார். வி குமார் அவர்கள் வாய்ப்பு கொடுத்தார் சொர்ணா அவர்களுக்கு. அப்படி வழங்கப்பட்ட வாய்ப்புத்தான் அந்த முதல் படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் வெளிவருகிறது அந்த பாடல். அது எந்த பாடல்? புத்திசாலிகள் என்கின்ற திரைப்படத்தில் தான் சொர்ணா முதல் முதலில் பாடகியாக அறிமுகப்படுத்தப்படுகிறார் வி குமாரால். அந்த படத்திற்கு இசை சாட்சாத் வி குமார் அவர்கள் தான்.
மாமியார்க்கு கல்யாணம் மாலை நேரும் வைபோகம்.
வி குமார் அவர்களின் மனைவி சொர்ணா அவர்களின் முதல் பாடல் பதிவாகின்றது இந்த படத்தில். பாடல் மிகப்பெரிய புகழை அள்ளித்தராவிட்டாலும் மிக நன்றாக அருமையாக பாடினார் சொர்ணா என்று பாராட்டப்பட்டார்.
மருமகன் பாடு கொண்டாட்டம்.
எம் ஏ ராதிகா என்பவர் தான் ஹீரோயின் இந்த படத்தில். ராதிகா என்றால் இந்த பழைய ராதிகா. அதுபோல ஜெய்சங்கர் தான் ஹீரோ இந்த திரைப்படம்.
மருமகள் பாடு திண்டாட்டம், மருமகள் பாடு திண்டாட்டம்.
சொர்ணா அவர்கள் இந்த திரைப்படத்தில் மற்றொரு பாடலையும் பாடியிருப்பார். அது குழுவுடன் சேர்ந்து பாடிய பாடல். P B Srinivas,
ஆட்டுக்கு வாலை அளந்து வெச்சவன் புத்திசாலி.
S V Ponnusamy,
ஆட்டுக்கு வாழ அளந்து வச்சவன் புத்திசாலி.
சொர்ணாவுடன் இணைந்து ஜமுனா ராணியும் பாடியிருப்பார். ஜமுனா ராணியின் குரலை பாருங்கள்.
மரபுக்கு தகுந்த சேலை எடுப்பவள் புத்திசாலி.
P B Srinivas, S V Ponnusamy, Jamuna Rani ஆகியோருடன் இணைந்து சொர்ணாவும் பாடியிருப்பார்.
ஆட்டுக்கு வாலை அளந்து வச்சவன் புத்திசாலி.
நம்மில் பல பேர் இந்த பாடலை கேட்டே இருந்திருக்க மாட்டோம் என்று கூட சொல்லலாம். ஆனால் அந்த காலத்தில் ஒரு புகழ்மிக்க பாடலாக இது பேசப்பட்டது. நான் வழக்கமாக சொல்வது போல் இலங்கை வானொலி அடிக்கடி இந்த பாடலை ஒளிபரப்பியது. வி குமார் அவர்களின் மனைவி சொர்ணா அவர்கள் அடுத்து என்ன பாடலை பாடினார் என்பதை பார்ப்போம் நேயர்களே. அவருடைய புகைப்படம் கிடைக்கவில்லை என்பதை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். கிடைத்த புகைப்படத்தில் ஒரு அனிமேட் செய்யப்பட்ட புகைப்படம் இது.
சேதி கேட்டோ சேதி கேட்டோ சேட்டன் பற்றிய சேதி கேட்டோ.
படம் எதிர் நீச்சல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் தான் இந்த திரைப்படம் வெளிவருகிறது. கே பாலச்சந்தர் டைரக்ஷன் என்பதை சொல்லவும் வேண்டுமோ? வி குமார் அவர்கள் தான் இசை. இதில் சொர்ணா அவர்கள் ஒரு பாடல் பாடியிருக்கின்றார் என்பதுதான் செய்தி. குழுவுடன் சேர்ந்து பாடியிருப்பார். எஸ் சி கிருஷ்ணன் தான் அந்த பாடலை ஆரம்பித்து வைப்பார். முத்துராமனுக்காக பாடுவார். அவரை தொடர்ந்து சுசிலா பாடுவார்.
அஷ்டலக்ஷ்மியும் நவநிதியும்
என்கின்ற இணைய குரலில் சவுகார் ஜானகிக்காக பி சுசிலா பாடிய பிறகு சொர்ணா ஆரம்பிப்பார் மனோரமாவிற்காக.
கோலாலம்பூர் கோடீஸ்வரன் கொடி பறக்குதடி, அந்த கொடி பறக்கிற இடத்துல தான்.
எதிர்நீச்சல் என்கின்ற படத்தில் ஒரு சிறிய போர்ஷன் தான். அவர் பாடிய அடுத்த பாடலை பாருங்கள். ஆனால் இந்த படம் அல்ல, அது மற்றொரு படம். கே ஜே ஜேசுதாசுடன் இணைந்து பாடியிருப்பார் சொர்ணா. புகழ்மிக்க பாடல் அது. திரைப்படம் நல்ல பெண்மணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் வெளிவருகிறது இந்த திரைப்படம். முத்துராமன், ஸ்ரீவித்யா, சவுகார் ஜானகி, மனோரமா போன்றோர் நடித்திருப்பார்கள் இந்த திரைப்படத்தில். வி குமார் அவர்கள் தான் இசை. சொர்ணா அவர்கள் கே ஜே ஜேசுதாசுடன் இணைந்து பாடிய இந்த பாடல் ஒரு சூப்பர் டூப்பர் சாங்காக மாறிப்போனது.
இனங்களிலே என்ன இனம் பெண்ணினம்.
இந்த பாடலை நாம் கேட்கும் பொழுது யாரை பாராட்டுவது என்று குழம்பி போவோம். கே ஜே ஜேசுதாஸ் அவர்களை பாராட்டுவதா அல்லது இசை தந்த வி குமாரை பாராட்டுவதா, ஜேசுதாஸ் அவர்களுடன் இணைந்து பாடிய சொர்ணா அவர்களின் குரலை பாராட்டுவதா அல்லது பாடலை எழுதிய புலமை பித்தனை பாராட்டுவதா? அத்தனை ஒரு சூப்பர் பிரமாதமான பாடல் இது.
மெய் எழுத்துக்களில் இருக்கும் அந்த
இப்படி ஒரு அழகிய குரலில் அருமையாக பாடிய சொர்ணா அவர்கள் தொடர்ந்து திரைப்படங்களில் பாடாமல் போனதற்கு காரணம் உண்டு. அது இந்த வீடியோவின் முடிவில் நான் சொல்வேன்.
மதுக்குள்ளே இருக்கும் ஆசை வல்லினம்.
இலங்கை வானொலி மட்டுமல்ல, தமிழ் நிகழ்ச்சிகள் நடத்தும் அனைத்து வானொலி நிலையங்களும் போட்டி போட்டுக்கொண்டு இந்த பாடலை ஒளிபரப்பியது அந்த காலத்தில்.
என் மன்னனுக்கு பிடித்ததெல்லாம் இடையினம்.
வி குமார் அவர்கள் தான் இந்த பாடலுக்கு இசையமைத்தார் என்பது நிறைய பேருக்கு தெரியாது. இந்த பாடல் குமார் அவர்களுடைய ஒரு லிட்ரேச்சர் ஒர்க் என்று பாராட்டினார்கள் அப்பொழுது சமகாலத்து இசையமைப்பாளர்கள், குறிப்பாக M S Viswanathan, K V Mahadevan, Ilaiyaraaja போன்றோர். நேயர்களே, நாம் சொர்ணா அவர்கள் பாடிய பாடல்களையும் அதன் குறிப்புகளையும் தான் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அடுத்து அவர் என்ன பாடலை பாடினார் என்பதை பார்ப்போம் நேயர்களே.
கண்ணெல்லாம் உன் வண்ணம், நெஞ்செல்லாம் உன் எண்ணம், கண்ணே செம்பொன்னே நீ வா வா.
திரைப்படம் ஒன்னே ஒன்னு கண்ணே கண்ணு, சிவகுமார், இது ஹீரோ ஜெயசித்ரா. இதில் எஸ் பி பாலசுப்ரமணியன் அவர்களுடன் சொர்ணா அவர்கள் இந்த பாடலை பாடியிருப்பார். அவருடைய குரலை பாருங்கள்.
எங்கெங்கு நீ அங்கங்கு நான், நீ இன்றி நான் இல்லை கண்ணா.
கவிஞர் வாலிதான் இந்த பாடலை எழுதியதாக கூறப்படுகிறது. பாடல் ஹிட்டானதோ இல்லையோ, கேட்பதற்கு மிக மிக இனிமையாக இருக்கும். காரணம் அந்த மெட்டு, வரிகள், சொர்ணாவின் குரல், போதாக்குறைக்கு எஸ் பி பாலசுப்ரமணியன் அவர்களுடைய அந்த அபூர்வமான குரல்.
எங்கெங்கு நீ அங்கங்கு நான், நீ இன்றி நான் இல்லை கண்ணா.
இசை அமைப்பாளர் வி குமார் அவர்களுடைய மனைவி சொர்ணா அவர்கள் பாடிய பாடல்களையும் குறிப்புகளையும் தான் நாம் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அடுத்த பாடல்
தொட்டுப்பார் உடல் கட்டுப்பார்,
திரைப்படம் சிங்கப்பூர் சீமான், இசை வி குமார் தான். இது வேடிக்கை என்னவென்றால் இந்த திரைப்படத்தினுடைய பாடல் எதிலும் கிடைக்கவில்லை என்பதுதான். ஏதோ எங்கோ நான் தேடிச் சென்று இது கண்டுபிடித்த பாடல். சொர்ணா அவர்கள் பாடிய பாடல் தான் இது. ஜமுனா ராணியுடன் சேர்ந்து பாடிய பாடல். ஏனோ தெரியவில்லை, சில பேருக்கு அதிர்ஷ்டம் இருக்காது என்பது என்று சொல்லப்படுவது என்று கூறும் ஒரு வார்த்தை உண்மைதானோ என்று என்ன தோன்றுகிறது. ஒரு மென்மையான குரல், அழகான குரலும் கூட, இவருடைய கணவர் மிக அற்புதமான ஒரு இசையமைப்பாளரும் கூட, இருந்தும் கூட நல்ல பாடல்கள் பாடல்கள் அனைத்தும் ஹிட்டாகியும் கூட அவர்கள் ஏன் புகழ் பெறாமல் போனார்கள் என்பதுதான் வியப்பிற்குரிய செய்தியாக உள்ளது.
திட்டுப்பார் கண் விட்டுப்பார்.
எனக்கு இந்த பாடல் கிடைத்தது ஒரு ஆடியோ சாங்காகத்தான். நீங்கள் மூவி, அதாவது வீடியோ சாங்காக உங்களுக்கு கிடைத்திருந்தால் தயவு செய்து கமெண்ட் பாக்ஸில் அதை குறிப்பிடவும். இந்த பாடலுக்கு நடனம் ஆடியது ஜோதிலட்சுமி. ஆமாம், இந்த திரைப்படத்தில் யார் யார் நடித்திருப்பார்கள் என்றால் ரவிச்சந்திரன், ஜோதிலட்சுமி, சுபஸ்ரீ, மனோரமா நடித்திருக்கின்றார். அதுபோல கருணாநிதி, நகைச்சுவை நடிகர் கருணாநிதி நடித்திருக்கின்றார் இந்த திரைப்படத்தில்.
ஒரு நல்ல படம் என்று கூறப்படுகிறது. இந்த படமும் கிடைக்கவில்லை. திரைப்படத்தை பார்க்கலாம் என்றாலும் கூட நம்மால் இயலவில்லை
விட்டுப்பார் கண் விட்டுப்பார்.
என்கின்ற ரீதியில் ஒரு வித்தியாசமாக போகும் இந்த பாடல். சிங்கப்பூர் சீமான் என்கின்ற இந்த திரைப்படம் வெளியான ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. இந்த திரைப்படம் நன்றாக ஓடியதா இல்லையா, இந்த திரைப்படம் எப்படி இருந்தது என்பது குறித்து இதை பார்த்து கொண்டிருக்கும் நேயர்கள் கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிடலாம். சொர்ணா அவர்கள் அடுத்து என்ன பாடலை பாடியிருக்கின்றார் என்பதை பார்ப்போம் நேயர்களே. சற்று ப்ளீஸ் ஸ்டே டியூன்.
ரெங்க ரெங்கையா போறது எங்கையா, ரெங்க ரெங்கையா போறது எங்கையா,
மக்கள் குரல் அப்படிங்கிற படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல வருது. இந்த படம் ஜெய்சங்கரும் பிரமீளாவும் நடிச்சிருக்கிறாங்க அந்த படத்துல. இந்த திரைப்படத்துல சொர்ணா பாடி இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் முக்கியமான செய்தி. வி குமார் அவர்கள் இசையமைத்த திரைப்படங்கள் இதெல்லாம். ஏன்னா வி குமாரனுடைய இசையில தான் சொர்ணா பாடி இருக்கிறாங்க. வேற மியூசிக் டைரக்டர் யாருக்கிட்டையுமே சொர்ணா பாடல. அவங்க ஏன் பாடல அப்படிங்கிற செய்தியை வந்து நான் வீடியோவினோட முடிவில் சொல்கின்றேன் என்று நான் சொல்லி இருக்கின்றேன்.
லங்கைக்கு போறீங்களா? ரெண்டு கால வச்சானே ஒரு வாழ வச்சானா,
இந்த ஆடம் டீசிங், அது மாதிரி ஈவ் டீசிங் அப்படிலாம் பாடலாம் வைப்பாங்க. அந்த காலத்திலே வச்சிருக்கிறாங்க. ஆடம் டீஸ் பண்ணியிருக்கிறாங்க. பிரமீளா வந்து ஜெய்சங்கரை டீஸ் பண்றது மாதிரி ஒரு பாடல் அமைப்பது. ஜெய்சங்கர் அவர்களுடைய அந்த ரியாக்ஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
படைச்சவன கேட்டீங்களா?
எண்ணிக்கையின் அடிப்படையில் பார்த்தால் ஒரு இருபது இருபத்தைந்து பாடல்கள் தான் பாடியிருப்பார் சொர்ணா. மிக அதிகமாக பாடவில்லை. அவர் தொடர்ந்து பாட முடியாமல் போனதற்கு முக்கியமான காரணம் என்ன என்னவென்றால், வி குமார் அவர்கள் மிக திறமையான ஒரு இசையமைப்பாளராக இருந்தும் இந்த துறையில் வெற்றி பெற முடியவில்லையே என்கின்ற வருத்தம் சொர்ணாவுக்கு இருந்தது. மற்றொரு முக்கியமான காரணம் என்னவென்றால், இசைத்துறை, குறிப்பாக சினிமா துறை அவருக்கு பிடிக்கவில்லை. அங்கு நடைபெறும் நடவடிக்கைகள் தனக்கு திருப்திகரமாக இல்லை என்பதனால் தான் சொர்ணா தொடர்ந்து பாட முடியாமல் போய்விட்டது என்றெல்லாம் பழைய பத்திரிகைகள் கூறுகின்றன. முதல் காரணமாக கூறப்படுவது தன்னுடைய கணவருக்கு கிடைக்க வேண்டிய அந்தஸ்து, ஒரு அந்த கௌரவம் அவர் கிடைக்காமல் போனது மிகப்பெரிய வருத்தத்தை அளித்து விட்டது என்பது ஒருபுறம். மற்ற இசையமைப்பாளர்கள் அவரை பாட அழைத்தும் கூட அவர் பாட முன்வரவில்லை என்பதுதான் முக்கியமான தகவல். ஆக அவருக்கு வாய்ப்பு கிடைக்காமல் போய் அவர் பாட முடியாமல் போய்விடவில்லை. அவருக்கு விருப்பமில்லை, அதனால் அவர் பாடவில்லை என்பதுதான் ஒரு தலையாய செய்தி, முக்கியமான செய்தி அது. வி குமார், சொர்ணா ஆகியோருக்கு ஒரு மகன் உண்டு. அவர் அமெரிக்காவில் பணிபுரிந்து வருகின்றாராம். அவரும் கூட இந்த இசைத்துறை சம்பந்தமாக எந்த விதமான ஒரு நாட்டமும் இல்லாமல் இருக்கின்றார். அவர் பொறியியலாளராக இருக்கின்றார். அவருடன் அங்கு வாழ்ந்து வருகின்றார் என்று கூறப்படுகிறது. நன்றி நேயர்களே. மற்றொரு பிரபலத்தை பற்றி நாம் மற்றொரு சந்தர்ப்பத்தில் நாம் சந்திப்போம். அதுவரை அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் மகேந்திரன், மகேந்திரன் குளோபல் டிவியில் இருந்து. நன்றி, வணக்கம்.